வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு காணொலியில் நாம் பேச போகிற விஷயம் இந்த flax seeds ஆளி விதைகள் நல்லதா, அது என்ன பயன் தருது உண்மையா, அப்புறம் எவ்வளவு எடுக்கணும் உண்மையாக அந்த பயன்கள் எடுக்கிறதுக்கு, அதை பற்றி விரிவாக பார்க்கலாம் வாங்க. இப்போ நியூட்ரிஷனை பொறுத்தவரையில் லேட்டஸ்ட் ட்ரெண்டு என்னென்னா வகை வகையான விதைகளை சாப்பிட்றது தான். பம்கின் சீட்ஸ், வாட்டர்மெலன் சீட்ஸ் முன்னாடிலாம் வந்து சாப்பிடும்போது எதெல்லாம் தூக்கி போட்டுட்டு இருந்தோமோ அதெல்லாம் இப்போ தனியாக பாக்கெட் பண்ணி விற்கிறாங்க. ஸோ அதை வந்து நம்ம வகை வகையாக இப்போ வாங்கி தனியாக பாக்கெட்டில் விலை அதிகமாக கொடுத்து வாங்கி சாப்பிட்றது தான் லேட்டஸ்ட் ட்ரெண்டு. அந்த வகையில் இந்த flax seeds அப்படிங்கிறது எந்த அளவுக்கு பயன் தருது பார்ப்போம். Flax சீட்ஸோட பயாலஜிக்கல் நேம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா லீனம் உசிதா டெசிமம். வினோதமான பேராக தான் இருக்குது, ஒரு ஜாலியாக இருக்குது. சரி, அது ஓகே. Flax சீட்ஸுங்கிறது ஒரு ட்ரெடிஷ்னலாக ஒரு ஆயில் சீடு. ஆயில் சீடுனா என்ன? இப்போ நம்ம எள்ளு இருக்குது, நம்ம நிலக்கடலை இருக்குது, நம்ம தேங்காய் இருக்குது, இதெல்லாம் வந்து இதை ஆட்டி நம்ம எண்ணெய் எடுக்கிறோம் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி flax சீடும் ஒரு ஆயில் சீடு. அது ஆட்டினா எண்ணெய் வரும், சரிங்களா? Flax seed ஆயில்னா கூட கிடைக்குது. அந்த மாதிரி கொழுப்பு அதிகமுள்ள ஒரு இது. இதோட நியூட்ரிஷனல் கண்டென்ட் என்னன்னு பார்த்துருவாங்க. நூறு கிராம் flax சீடில் ஐநூற்றி முப்பத்தி நாலு கலோரிகள் இருக்குது. அப்புறம் பதினெட்டு கிராம் புரதங்கள் இருக்குது, சரிங்களா? அது சூப்பரான அளவு. நாற்பத்தி இரண்டு கிராம் கொழுப்புகள் இருக்குங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறை கொழுப்புகள் சேச்சுரேட்டட் ஃபேட்டு மூணரை கிராம் இருக்குது. மோனோ அன்சாச்சுரேட்டட் கொழுப்பு வந்து பார்த்திங்கன்னா ஏழரை கிராம் இருக்குது. பாலி அன்சாச்சுரேட்டட் ஃபேட்டு இருபத்தெட்டு கிராம் இருக்குது. மாவுச்சத்து வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் இருபத்தெட்டு கிராம். ஆனால் அதில் அத்தனையுமே ஆல்மோஸ்ட் வந்து ஃபைபர், சரிங்களா? எல்லாமே வந்து ஃபைபர். ஸோ அருமையான ஒரு ஃபைபர் சோர்ஸ். இது இல்லாமல் vitamin B one, magnesium, phosphorus மாதிரியான வைட்டமின்கள் மற்றும் தாது பொருட்களும் நிறைய இருக்குது. இதில் முக்கியமான மேட்ரு என்னங்கிறத சொல்கிறேன். அதாவது நான் அந்த கொழுப்புகள் பற்றி சொன்னப்போ உங்களுக்கு அதில் வந்து பாலி அன்சாச்சுரேட்டட் கொழுப்புகள் நிறைய இருக்குது அப்படின்னு சொன்னேன். பொதுவாக நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்த வீடியோஸ்லாம் வந்து நீங்கள் ஞாபகப்படுத்தி பார்த்தீங்கன்னா தெரியும். பொதுவாக வந்து நான் வந்து மோனோ அன்சாச்சுரேட்டட் கொழுப்புகள் நல்லது, சேச்சுரேட்டட் கொழுப்புகள் பொதுவாக நம்ம ஊரில் கெட்டதுன்னு சொன்னாலும் அது வந்து சில வகையான நம்ம இயற்கையான சேச்சுரேட்டட் கொழுப்புகள் நல்லது அப்படின்னு நம்ம பேசியிருக்கோம். பாலி அன்சாச்சுரேட்டட் கொழுப்பு அப்படின்னாவே அது ஏதோ பிரச்சனைக்குரியது அப்படிங்கிற மாதிரி நம்ம முன்னாடி நம்ம பேசியிருக்கோம். ஆனால் இதில் இருக்கக்கூடிய இந்த flax seeds ஆளி விதையில் இருக்கக்கூடிய இந்த பாலி அன்சாச்சுரேட்டட் கொழுப்பு அப்படிங்கிறது ஒமேகா த்ரீ அப்படின்னு சொல்லக்கூடிய இருதயத்துக்கு ஆரோக்கியமான உங்களுக்கு பாலி அன்சாச்சுரேட்டட் கொழுப்பு வகையை சேர்ந்தது. இதுதாங்க மெயின் ப்ளஸ் பாயிண்ட்டு. ஸோ பொதுவாக இப்போ நீங்கள் ஒரு சூரியகாந்தி எண்ணெய் எடுக்கிறீங்க, அந்த மாதிரியான ஆயில் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒமேகா சிக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கொஞ்சம் பிரச்சனைக்குரிய ப்ரோ இன்ஃப்ளமேட்ரி, அதாவது நம்ம ரத்த குழாயில் உள் காயங்களை ஏற்படுத்தக்கூடிய ப்ரோ இன்ஃப்ளமேட்ரி, இன்ஃப்ளமேஷன் அதிகம் பண்ணக்கூடிய வகை உங்களுக்கு ஒமேகா சிக்ஸ் கொழுப்புகள் அதிகம் இருக்குது. ஆனால் flax சீட்ஸில் ஒமேகா த்ரீ அதுவும் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா ஆல்ஃபா லினோலினிக் ஆசிட் அப்படின்னு சொல்லுவோம், ஏஎல்ஏ, சரிங்களா? அந்த வகையான உங்களுக்கு ஒமேகா த்ரீ கொழுப்புகள் தான் இதில் மெயினாக இருக்குங்க. ஸோ எந்த அளவுக்கு ஒமேகா த்ரீ கொழுப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூறு கிராமில் ஆல்மோஸ்ட் பதினெட்டு கிராம் இந்த ஏஎல்ஏன்னு சொல்லக்கூடிய ஒமேகா த்ரீ வகை கொழுப்பு இருக்குது, சரிங்களா? ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்தீங்கன்னாவே ஆல்மோஸ்ட் ஒரு ரெண்டு கிராம் ஒமேகா அந்த த்ரீ ஏஎல்ஏ கொழுப்பு இருக்கும், சரிங்களா? இது வந்து அருமையான சோர்ஸ். ஒமேகா த்ரீனாவே பொதுவாக நல்லது, அது நமக்கு ரொம்ப பயன் தருது அப்படிங்கிறது பொதுவாக நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அந்த வகையில் இது வந்து ஒரு சூப்பர். இது இல்லாமல் வந்து வேறு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா லிக்னான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காம்பவுண்ட் இருக்குங்க. இது வந்து ஃபைட்டோ ஈஸ்ட்ரோஜன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது வந்து மெயினாக வந்து ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட்டாகவும் வேலை செய்யுது, ஒரு ஃபைட்டோ ஈஸ்ட்ரோஜனாகவும் வேலை செய்யுது. ஸோ இது வந்து நிறைய விதமான சில கேன்சர்களுக்கு உங்களுக்கு, அதுவும் பார்த்திங்கன்னா பெண்களுக்கு இந்த பிரெஸ்ட் கேன்சர், அப்புறம் வந்து ஒவேரியன் கேன்சர் மாதிரியான ஹார்மோன்ஸ்னால் நிர்ணயிக்கக்கூடிய கேன்சருக்கு உங்களுக்கு இந்த ஃபைட்டோ ஈஸ்ட்ரோஜன்ஸ் வந்து ஒரு சப்போர்ட்டிவாக இருக்குது, சரிங்களா? அந்த ஹார்மோனல் இம்பேலன்சஸ் வந்து சரிப்பட்ட உதவுது அப்படின்னும் உங்களுக்கு சில ஆராய்ச்சிகள் நடந்துகிட்ருக்கு, சரிங்களா? ஸோ அந்த வகையில் இது பயன் தரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அது வந்து இன்னும் ஒரு ஸ்ட்ராங்கான, எவ்வளோ எடுத்தால் அந்த பயன் தரும் அப்படிங்கிறது இன்னும் ஸ்ட்ராங்கான ரிசல்ட்ஸ் இன்னும் வரல. சரி, இந்த ஒமேகா த்ரீ கொழுப்புகள் வந்து நம்ம உண்மையாக உடம்புக்கு எவ்வளோ தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு விஷயம் இருக்குங்க. இந்த ஒமேகா த்ரீ கொழுப்புகளில் மூணு இருக்குங்க. ஏஎல்ஏ அப்படிங்கிறது ஒன்று, அப்புறம் இபிஏ டிஹெச்ஏ அப்படின்னு சொல்லுவோம். இபிஏனா ஏகோசோ பென்டனாயிக் ஆசிட், அப்புறம் டிஹெச்ஏனா டோகோசோ ஹெக்ஸனாயிக் ஆசிட் அப்படின்னு சொல்லுவோம், சரிங்களா? இந்த இபிஏ டிஹெச்ஏ அப்படிங்கிறது தான் நம்ம மூளை வளர்ச்சிக்கு, நம்ம நரம்புகளுக்கெல்லாம் முக்கியமாக உங்களுக்கு உபயோகப்படுற ஒரு ஒமேகா த்ரீ கொழுப்பு. ஆனால் ஒரு மேட்டர் என்னென்னா, இந்த ஏஎல்ஏங்கிற ஒமேகா த்ரீ கொழுப்பு டைரெக்டாக நம்ம உடம்புல பயன்படலைனாலும் இபிஏ டிஹெச்ஏவாக மாறுமா அப்படின்னா அதில் ஒரு கேள்விக்குறி இருக்குது. ஏன்னா ஒரு நம்ம எடுக்கக்கூடிய ஏஎல்ஏல உங்களுக்கு ஐந்து சதவீதத்துக்கும் கம்மியான ஏஎல்ஏ மட்டும்தான் உடம்புல இபிஏ டிஹெச்ஏன்னு சொல்லக்கூடிய மூளைக்கு பயன் தரக்கூடிய ஒமேகா த்ரீ கொழுப்பாக மாற முடியும், சரிங்களா? அதான் நிறைய பேர் கர்ப்பிணி பெண்கள் அவங்களாம் குழந்தைக்கு மூளை வளர்ச்சிக்கு இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒமேகா த்ரீ அந்த மீன் எண்ணெய் மாத்திரை எடுங்க அப்படின்லாம் சொல்கிறோம், அல்லது இதெல்லாம் எடுங்க அப்படின்லாம் சொல்கிறோம். ஸோ அதுக்கு வந்து உண்மையாக இது பயன் தருமானா இது அந்த அளவுக்கு மேபி பயன் தராது. ஏன்னா இதோட கன்வர்ஷன் ரேஷியோ வந்து மிகவும் கம்மி. பட் ஸ்டில் நாம் வந்து கொஞ்சம் கணிசமான அளவில் இதை எடுத்தோம்னா மேபி அந்த ஒரு கொஞ்சமாக கன்வெர்ட் ஆனாலும் அது நமக்கு பயன் தரலாம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு ஸோ இந்த இபிஏ டிஹெச்ஏவாக பெருசாக மாறலனாலும் ஒமேகா த்ரீ கொழுப்புகளே பொதுவாக நல்லதுன்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ இது வந்து இப்போ கொலஸ்ட்ராலை குறைக்குமா, இதுக்கெல்லாம் தன்மை இருக்கான்னா நிறைய மெட்டா அனாலிசிஸே பண்ணி பார்த்துருக்காங்க. ஸோ மெட்டா அனாலிசிஸ் ஆராய்ச்சிகள் என்ன தெரிய வந்திருக்குன்னா, ஒரு நாளைக்கு ஒரு முப்பது கிராம், இருபத்தஞ்சிலேருந்து முப்பது கிராம், அதாவது ஒரு அவுன்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு நம்ம எடுக்கும் பொழுது இந்த flax seeds ஆளி விதைகள் எடுக்கும்போது பத்து மில்லிகிராம் வரைக்கும் எல்டிஎல், அதாவது இந்த பொதுவாக நம்ம கெட்ட கொலஸ்ட்ரால்னு சொல்லக்கூடிய எல்டிஎல் கொலஸ்ட்ரால் அளவுகள் குறையுது அப்படின்னு தெரிய வந்திருக்கு. ஸோ அதனால் ஹெச்டிஎல் குட் கொலஸ்ட்ரால் அந்த அளவுக்கு அதிகம் ஆகாதில்லை, ஆனால் எல்டிஎல் கொலஸ்ட்ரால் கொஞ்சம் குறையுது அப்படின்னு தெரிய வந்திருக்கு. ஸோ ஆனால் இதுக்கு வந்து நீங்கள் எவ்வளோ சாப்பிட்ணும்? flax seed முப்பது கிராம் அப்படின்னா ஆல்மோஸ்ட்டு டீஸ்பூனில் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு ஸ்பூன் சாப்பிட்ணும். அது கொஞ்சம் ஒரு கஷ்டமான விஷயந்தான், சரிங்களா? ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சும்மா ஒரு ஸ்பூன் அரை ஸ்பூன் சாப்பிட்டுட்டு ஒரு பெரிய பயன் இருக்கும்னு நம்புவாங்க. ஆனால் அது இல்லை. ஏன்னா அதுதானே ட்ரெண்டு. சும்மா எங்கேயோ ஒன்று தூவி விட்டுட்டு எதுலையா ஒன்று நாலு அப்படியே flax தூவி விட்டுட்டு பிஸ்கெட்டு செஞ்சு அதில் நாலு flax தூவி விட்டு எனக்கு பயங்கரமாக ஒமேகா த்ரீ கிடச்சிருச்சுன்னு நம்பினீங்கன்னா கிடையாது. ஸோ உண்மையாக ஒமேகா த்ரீ அந்த ஏஎல்ஏ கிடைக்கணும். ஏன்னா ஒரு நாளைக்கு தேவை ஒரு கிராம்லேருந்து ஒன்றரை கிராம் வரைக்கும் ஏஎல்ஏ தேவை அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அது வந்து ஈவன் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆளி விதையிலே உங்களுக்கு கிடைச்சிது. ஸோ ரெண்டு ஸ்பூன் ஆளி விதை எடுத்திங்கன்னா ஒரு நாளைக்கு தேவையான ஒமேகா த்ரீ ஏஎல்ஏ வடிவத்தில் கிடைக்குது. அல்லது இன்னும் கொலஸ்ட்ராலெல்லாம் குறைக்கிற அளவுக்கு உங்களுக்கு flax seed சாப்பிடணும்னா ஆல்மோஸ்ட் ஒரு நாளைக்கு முப்பது கிராம் ஆறு ஸ்பூன் வரைக்கும் சாப்பிட்டிங்கன்னா எல்டிஎல் கொலஸ்ட்ரால் உங்களுக்கு பத்து மில்லிகிராம் வரைக்கும் உங்களுக்கு குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எந்த பயன் கிடைக்கிறதுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் எடுக்கணும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். ஆனால் இந்த அளவுக்கு எடுக்கும் பொழுது வேறு எதுவும், ஏன்னா இதில் ஃபைட்டோ ஈஸ்ட்ரோஜன்ஸ் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அது ஏதாவது ஹார்மோனல் கோளாறுகளை உண்டு பண்ணுமா? ஆண்களுக்கு ஏதாவது அது ஈஸ்ட்ரோஜன் போய் ஏதாவது தேவையில்லாத பிரெஸ்ட்டில் சத வளர்ச்சி அந்த மாதிரி ஏதாவது உண்டு பண்ணுமா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறியான விஷயமா இருக்குது, சரிங்களா? ஸோ கொலஸ்ட்ராலை மீடியமாக குறைக்குது, கொஞ்சம் நமக்கு உடம்புக்கு தேவையான ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் கொடுக்குது. பெருசாக இபிஏ டிஹெச்ஏவாக மாறலனாலும், ஏன்னா அதுக்கு வந்து பெஸ்ட்டு வந்து மீன் மீன் எண்ணெய் அந்த மாதிரி தான். பெருசாக இபிஏ டிஹெச்ஏவாக மாறலனாலும் ஒமேகா த்ரீங்கிற நல்ல கொழுப்பை இது கொடுக்குது. ஸோ மற்றபடி வந்து வேறு நிறையா அது pro anti inflammatory anti oxidant effect அதெல்லாம் சொல்கிறாங்க. ஸோ அது எந்த அளவுக்கு உண்மையோ இல்லையோ, ஏன்னா இந்த ரெண்டு விஷயங்கள் உண்மை, கொலஸ்ட்ராலை குறைக்குதுங்கிறது. ஆனால் இதுக்கு எவ்வளோ சாப்பிட்ணுங்கிறத தெரிஞ்சுக்கங்க. உண்மையாக அடுத்த வாட்டி ஆளி விதை ஒரு ஆரோக்கியமான உணவாக, அது ஒரு ஸ்நாக் மாதிரி சாப்பிட்லாமா அப்படின்னா தாராளமாக சாப்பிட்லாம், சரிங்களா? ஆனால் அதை அப்படியே நல்லா மென்று முழுங்கணும், சரிங்களா? அது மெல்லாமல் முழுங்கினா பெரும்பாலும் வந்து அது அன்டைஜஸ்டடாக வெளியே வந்துடும், பெருசாக அதில் இருக்கிற சத்துக்கள் வெளியே போகாது. சரி, நல்லா மென்று முழுங்கணும், அல்லது ஏதோ ஒரு அரைச்சி அது வேறு எதுலையாவது கலந்து சாப்பிட்டா ஓகே. ஸோ இந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னா கட்டாயம் வந்து உங்களுக்கு நான் தே சொன்ன அளவு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா கொலஸ்ட்ரால் மிதமான அளவு குறையிறதுக்கும் உடம்புக்கு தேவையான ஒமேகா த்ரீ கொழுப்பு குறையிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதுக்கு ரெண்டுலேருந்து ஆறு ஸ்பூன் நீங்கள் எடுக்கணுங்கிறதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சும்மா பிஸ்கெட்டில் தூவி விட்டு தேவையான ஒமேகா த்ரீ கொழுப்பு கிடச்சிருச்சுன்னு நினைக்க வேணாம். ஸோ இது ஓரளவுக்கு ஒரு டீசெண்டான ஸ்நாக் தான். ஸோ பொதுவாக இன்டர்நெட்டில் சொல்லப்பட்டாலும் இது ஒரு நல்ல உணவு தான். எவ்வளோ அளவுங்கிறத மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அடுத்த வாட்டி ஆளி விதை நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னா இந்த தகவல்களை கட்டாயம் ஞாபகம் வச்சுட்டு தேவையான அளவு நீங்கள் வந்து கரெக்டாக வந்து எடுத்துக்கோங்க. நன்றி.